இல்லை, காலையிலேருந்து ரொம்ப ஒரே மனக்குழப்பத்தில் இருக்கேன். கவலை வந்து எனக்குள்ளே ரொம்ப வந்துருச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா கேட்டிங்கன்னா உங்களுக்கே ரொம்ப அதிர்ச்சியாகும். இதெல்லாம் இப்படி நடந்திருக்குமா, இப்படி நடக்க போகுதா அப்படின்னு நினச்சாலே எனக்கே திக்கு திக்குங்குது, உடம்பு அப்படியே பக்கு பக்குங்குது. ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதா வேணாமான்னு கூட நான் யோசிக்கிறேன். இருந்தாலும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாமல் நான் யாருக்கிட்ட இதை நான் சொல்ல முடியும்? காலையில் போய் ஜோசியக்காரரை பார்த்தேன். எதுக்காக பார்த்தேன்னு சொன்னால், இவளுக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பமாயிருச்சு. நான் சொல்கிறது இன்றைக்கி விளையாட்டு கிடையாதுங்க, சீரியஸான விஷயம் நான் பேசுகிறேன். யாரும் தயவுசெய்து மாமா உருட்டாதீங்க, அதை பண்ணாதீங்கன்னு தயவுசெய்து கமெண்ட் மாத்திரம் போட்டுறாதீங்க. என் வேதனையோடைய வெளிப்பாடு தான் இந்த வீடியோவே. காலையில் போய் ஜோசியக்காரரை போய் பார்த்தேன். பார்த்ததுக்கு இவளுடைய ஜாதகத்தை, இவ பிறந்த அந்த தேதி, நேரம், என்ன வருஷம், இவ என்ன நட்சத்திரம், என்ன ராசி எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்தேன். அவர் அதை படிச்சுட்டு படிக்க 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 இவளோட ராசி பிறந்த நேரத்தை வச்சு இவளுக்குன்னு சொல்லி ஒரு கணிப்பு வச்சுருப்பாங்கல்ல, ஜோசியம்னாலே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொருத்தவங்க ராசிக்கு ஒன்று ஒன்று மாறுபடும். அப்படி பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, எப்படி இந்த பொம்பளை கூட நீங்கள் இவ்வளவு நாளாக வந்து குடும்பம் நடத்துறீங்க, இவங்க உங்களுக்கு குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு பொண்டாட்டியும் கிடையாது, இவங்களுக்கு வப்பாட்டிங்கிற ஒரு அந்தஸ்தையும் உங்களால் கொடுக்க முடியாது, அதையும் தாண்டி இவங்க நிறைய உங்களுக்கு துரோகங்களை வந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இது செஞ்சுக்கிட்டே இருந்தது போக இனிமேலும் இன்னமேலும் போகிற காலத்துலேயும் உங்களுக்கு இன்னும் துரோகங்களை அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த நட்சத்திரத்துக்கும் இந்த கிரகத்துக்கும். ஆக இதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா இவங்களை விட்டு இம்மிடியட்டாக விலகுனா தான் அதுக்கு உண்டான ஒரே தீர்வு. இல்லையா உங்களை போட்டு தள்ளுறதுக்கு கூட இவங்க தயங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ராசியில் வந்து உட்கார்ந்துருக்கிற அந்த சனி பகவானுடைய அந்த இது வக்கரம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு வந்து கொடூரமாக இருக்குது. எப்படி நீங்கள் இவங்க கூட இத்தனை நாள் இருக்கீங்க, இவங்கனால உங்களுக்கு பல இரத்த காயங்கள், இரத்த காவுகள், உங்களுக்கு வந்து அடி, இது போக தலைக்காயம் ஏற்பட்டு அதில் நீங்கள் தப்பிச்சிருப்பீங்க. உயிர் போகிற மாதிரி போயிட்டு திருப்பி உங்களுக்கு ஏதோ உங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச புண்ணியத்தினாலேயோ உங்கள் அம்மாவுடைய ஆசீர்வாதமோ ஏதோ ஒன்றுனால உங்களுக்கு திருப்பி உங்கள் உசுறு உங்ககிட்டே தங்கியிருக்கு. இது போக உங்களுடைய மனைவி அவங்களுடைய தாலி பாக்கியத்தினாலையும் உங்கள் உசுறு உங்கள்கிட்ட போகாமல் இருக்கே தவிர, இந்நேரம் நீங்கள் செத்த இடத்துல நேரம் புல்லு முளைச்சிருக்கணும். அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு இவங்க வந்து ஒரு அரக்க குணம் உள்ள ஒரு அரக்கி. எப்படி இவங்க கூட இவ்வளோ நாளாக இருந்தீங்கன்னு கேட்டார். சாமி கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்கள், இது உண்மையிலே வந்து இந்த மாதிரி நடக்குமா, நான் இவங்க கூட இருந்தால் என் உசுருக்கு ஆபத்தா, இல்லை வந்து இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். பரிகாரங்கிறது இவங்களுக்கு கிடையவே கிடையாது. 24 அதாவது 24 மணி நேரம் கழித்து நீங்கள் வாங்க, நான் ஒரு எலுமிச்சம்பழத்தை ஒரு பாலில் போட்டு இதுக்கு பரிகாரம் ஏதாவது பண்ண முடியுமாங்கிறத யோசனை பண்ணி நான் சொல்கிறேன். அதில் வந்து ஏதாவது அந்த எலுமிச்சம்பழம் தண்ணிக்குள்ளே முங்குச்சுன்னா, அந்த பாலுக்குள்ளே முங்குச்சுன்னா பரிகாரம் இருக்குன்னு அர்த்தம். இல்லை மேலே வந்து மிதந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதுக்கு பரிகாரமே இல்லைன்னு அர்த்தம். இது போக எனக்கு எதிராக நிறைய சதித்திட்டங்களை வந்து அவங்களும் அவங்க வீட்டுக்காரரும் சேர்ந்து, யார் பாலவிநாயகம் 2 பேர் சேர்ந்து உங்களை இது பண்ணுறதுக்கு திட்டம் தீட்டி வச்சுருக்காங்க. அதாவது உங்களுக்கு தெரியாமையே உங்கள் தலைமுடி, உங்களுடைய நீங்கள் படுத்திருந்த தலானியில் இருக்கிற பஞ்சு, அது போக நீங்கள் போட்டிருக்க சட்டை, உங்கள் காலடி மண், நீங்கள் வெட்டி போட்ட நெகம், இது தவிர வந்து உங்கள் எச்சில், இன்னும் என்னென்ன தேவையோ, அதாவது சாதாரணமாக ஒரு செய்வனை வைக்கணும்னா மூணே மூணு பொருள் இருந்தால் போதுமா. தலைமுடி, நம்ம போட்டிருக்க துணிமணி, காலடி மண், இது 3 இருந்தாலே போதும். இதை வச்சு உங்களுக்கு யாராக இருந்தாலும் உங்களுடைய எதிரிகள் செய்வனை பண்ணலாம். ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை கொடூரமான முறையில் தாக்கணும், உங்களுக்கு வந்து செய்வனை செஞ்சு அதனால் கைகால் விளங்காமல் போகணும், படுத்த படுக்கையாக கிடக்கணும், இல்லையா நீங்கள் காணா புணம் ஆகணும் அப்படிலாம் நினச்சாங்கன்னா அதுக்குள்ள ஒரு இது என்னென்னா எச்சில், தலைமுடி, நம்ம போட்டிருக்க துணி, நம்ம படுக்கிறோம் பார்த்தீங்களா டெய்லி தலகாணி, அந்த தலானியில் இருக்கிற பஞ்சு, காலடி மண், நம்ம செருப்பில் இருக்கிற ஒரு சின்ன பீஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் கலெக்ஷன் பண்ணி கொடுத்து நள்ளிரவு 12 மணிக்கு கேரள மாந்திரீகம் அவங்க மூலியமாக போய் வச்சாதான் இதுக்கு உண்டானது உங்களுக்கு அப்படியே எஃபெக்ட் தாக்கும். இப்பயுமே அவங்களுடைய திட்டம் என்ன அப்படின்னா, உங்கள் கையில இருந்து ஒரு வீடு, அதுவுமே வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு 15-20 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு இதோட கிளம்பிடலாம்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறீங்க. கண்டிப்பாக நடக்காது. உங்களுக்கு எப்படி நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் 50 லட்ச ரூபா வீடு, 50 லட்ச ரூபா வீடுன்னு சொல்லி சொல்கிறீங்களோ, இதே மாதிரி இவங்களும் நானும் அவளை விட என்ன சளைச்சவளா, சுமியை விட நான் கேவலமானவளா, அவளுக்கே 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுக்கும்போது உன் கூடவே இருக்கிற எனக்கு நீ எனக்கும் 50 லட்ச ரூபாய்க்கு தான் வீடு வாங்கி தரணும், இல்லையா உன்னைய நான் எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்த்துக்கிறேன்னு சொல்லி உங்கள் மேலேயே அவதூறு வழக்கு போட்டு என் கற்பை கெடுத்துட்டேன், எனக்காக வந்து நிறைய நான் இந்நேரம் நான் பெரிய பெரிய ஸ்டாராகி நட்சத்திரமாகி சின்னத்திரை வெள்ளித்திரைன்னு போயிருப்பேன், என் வாய்ப்பை பூரா பறித்து என்னைய ஒரு 4 செவத்துக்குள்ளேயே அடைச்சி என்னைய வந்து வெளி உலகத்துக்கே அனுப்பாமல் இவனுக்கு மாத்திரமே யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லி அவள் சொல்லுவாள். கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும். 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு நயா பைசா கம்மியாக நீங்கள் வீடு வாங்கி கொடுத்தாலோ வச்சாலோ அவள் வாங்க மாட்டான். நீங்கள் நினைக்கிறீங்க அவங்க ஊர்லேயோ இல்லை அவங்க அம்மாவுக்கு பக்கத்துலேயோ சொந்தமாக ஒரு இடத்த வாங்கி கொடுத்து அதில் வீடை கட்டி அவளை அங்கே வச்சிடலாம், மாதம் மாதம் இஎம்ஐயில் லோனை கட்டிடலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அது நடக்காது. அவள் 50 லட்ச ரூபாய்க்கு ரொக்கத்துக்கு உங்கள்கிட்ட வீடு கேட்பாள். நீங்கள் ரொக்கமாக சம்பாரித்து வீடு நீங்கள் இஎம்ஐயில் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லுவீங்க. இஎம்ஐயில் வாங்கி கொடுத்தா கட்டிக்கிட்டு இருக்கும்போதே நீ வயசானவன், திடீர்னு வந்து 10 வருஷம் லோனை போடுவ, 3 வருஷத்துலேயே நீ மண்டையை போட்டேன்னா மீதி 7 வருஷம் லோனை யார் கட்டுறது? அதனால் நான் உன் கூட தான் இருப்பேன், நீ 50 லட்ச ரூபா முழுசாக ரொக்கமாக சேர்த்து எனக்கு என்னைக்கு வீடு வாங்கி கொடுக்குறியோ அன்னைக்கு தான் நான் உன்னை விட்டு போவேன்னு சொல்லி உங்கள் காலை சுத்தின பாம்பாவை கடப்பாலே தவிர உங்களை அவ தலைமுழுகவும் மாட்டா, உங்களை வந்து மை போட்டு வசியம் பண்ணி செய்வனை வச்சு உங்களை அவ கண்ட்ரோல்லையே வச்சிருப்பான். இதை நீங்கள் செய்யலைன்னா உங்கள் உயிருக்கோ உங்களுடைய பொருளுக்கோ உங்களுடைய எதுவுமே நீங்கள் வந்து நான் கேரண்டி கொடுக்க முடியாதுன்ட்டாரு ஒரே வார்த்தையில். எனக்கு அதுலேருந்து கேட்டதுலேருந்து மனசு ஒரே குழப்பமாக இருக்குது. நானும் வந்து எவ்வளவு நாளைக்கு தான் இன்னும் இந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் இவ கூட போராட்டத்தையும் தாங்க போகிறேன்னு தெரியல. எனக்காக என் மனைவி அங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க. சுமியை நினச்சா எனக்கு ஒரு பக்கம் பாவமாக இருக்குது, அழுகையாக வருது. ஏன்னா காரணம், இன்னைக்கு இல்லை நாளைக்கு, நாளைக்கு இல்லை அடுத்த வாரம், அடுத்த வாரம் இல்லை அடுத்த மாதம், அடுத்த மாதம் இல்லை அடுத்த வருஷம், எப்படியாவது நம்ம புருஷன் நம்ம கூட வந்துருவார். அவருக்காக வந்து நம்மளும் காத்திருக்கோம், நம்ம குடும்பமும் காத்திருக்குது. பையனுக்கு வேற என்ன கல்யாணம் வைக்க வேண்டியது இருக்கு, பேரனும் லாலா லாலான்னு அழுகுறானே, இவ்வளவுதான் வச்சுக்கிட்டு இவர் வந்து அவ என்னதான் மாய மந்திரம் போட்டு வச்சிருக்காளோ வரமாட்டேங்கிறாரு. ரொம்ப மனசு வேதனைப்பட்டுக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் புலம்புறாங்க, அழுகுறாங்க. மனநோயாளி மாதிரி அவங்க பண்ற ஒவ்வொரு விஷயங்களும். அன்னைக்கே நான் போனேனே, என்னால் அங்கேருந்து வர்றதுக்கு அது எனக்கு இன்னொன்று ஒரு விஷயம் கூட நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நான் என் வீட்டுக்கு போய் காலடி எடுத்து வச்சாலே வீட்டு வாசல்ல நெருப்பு எரியிற மாதிரி தக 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 தக்கன்னு எரியுதுங்க. காலை தான் கொண்டு போய் இப்படின்னு வைக்கிறேன், இப்படியே ஒரு மாதிரி ஒரு குலுக்கல் குலுக்குனேன். என்னன்னு பார்த்தா என்னை வந்து இங்கேருந்து அவள் கண்ட்ரோலில் இழுக்கிறா. ரிமோட்டு கண்ட்ரோலை என்னை யாரோ பிடிச்சி பின்னால் கயரை போட்டு விக்குன்னு இப்படி இழுக்கிற மாதிரி எனக்கு உடம்புக்குள்ள ஒரு ஃபீலிங் ஆகி சிலுக்குது. நீ வந்துரு நீ வந்துரு அப்படின்னு சொல்லி எனக்கு எங்கேயோ இருந்த ஒரு அசரீரி குரல் கேட்குது. நான் போய் வீட்டுக்குள்ளே உட்காடுறேன், சுமி முகத்தை என்னால் பார்க்க முடியல. நிமிர்ந்து இப்படி பார்க்குறேன், எனக்கு அந்த முகத்தில் சூர்யா முகம் தெரியுது. என்னன்னு பார்த்தா வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரியே இருக்கு. நீங்க இருக்காத இருக்காதன்னு சொல்லியே சொல்ற மாதிரி இருக்கு. இந்த மணி அடிக்குது கேட்டுக்கிட்டீங்களா பார்த்தீங்களா? இதுதான் சொல்றது சகுனம்ங்கிறது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, என்னை அங்கே அந்த வீட்டிலேயே தங்க விட மாட்டேங்குது. அது என்னன்னே தெரியல. நான் போனா முந்திலாம் எப்படியுமே சாயங்காலம் வரைக்கும் இருப்பேன், உங்களுக்கே தெரியும். 6 மணி லைவை முடிச்சுட்டு பின்னால் சுமி எனக்கு பின்னால் வந்து உட்கார, நல்லா தலை நிற மல்லிகைப்பூ வச்சு மகாலட்சுமி மாதிரி எனக்கு கூட என் கூட உட்காந்து நாங்கள் 2 பேரும் ஜோடியாக தம்பதி சமேதரராக 2 பேரும் பார்க்கறதுக்கே அவ்வளோ கண்கொள்ளா காட்சியா. அண்ணே நீங்கள் 2 பேரும் பாருங்க, அப்படியே வள்ளி வள்ளிங்கிறேன், முருகன் வள்ளி மாதிரி இருக்கீங்க. உங்களை பார்க்கறதுக்கே அவ்வளோ லட்சுமி கடாட்சமாக இருக்கு அந்த சுமியம்மா முகத்தை பார்க்க. ஆக அவங்க கூட இருந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொல்லுவீங்க. நானும் சாயங்காலம் வரைக்கும் 6 மணி வரைக்கும் இருந்து வீடியோவெல்லாம் போட்டுட்டு தான் கிளம்பி வருவேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் போகிறேன், 11 மணி 11:30க்கு போகிறேன். அரை மணி நேரம் கூட என்னால் வீட்டில் இருக்க முடியல. வீட்டுக்கு வெளியே அவங்களுக்கு வேண்டிய ஜாமானெல்லாம் வாங்குறேன். வீட்டுக்குள்ளே போய் வச்ச உடனே எனக்குள்ளே ஏதோ உடம்பு சாக்கடிச்ச மாதிரி வீட்டுக்குள்ளே என்னை தங்க விட மாட்டேங்குது. வெளியே போ வெளியே போ வெளியே போன்னு சொல்லி ஏதோ ஒரு சக்தி என்னை அமானுஷ்ய சக்தி வெளியே இழுத்து கதவை பிடிச்சி தள்ளுற மாதிரி இருக்கு. எனக்கு அப்படியே மைண்டு பூரா எப்படா நம்ம இங்கேருந்து வெளியே போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆக இதுல இருந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க, செய்வனங்கிறது ஒன்று இருக்கு. இப்போதைக்கு நான் அந்த வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, சுமி கூட பேசக்கூடாது. அதனால தான் இத்தனை வருஷமா நானும் சுமியும் சேர்ந்து எத்தனையோ ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டிருக்கோமே, என்னைக்காவது சுமி அதை அழிச்சிருக்காங்களா? என்னைக்காவது அதை ப்ரைவேட் பண்ணியிருக்காங்களா? கிடையாதுல்ல. இப்போ பார்த்தீங்களா, நான் போட்ட ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எல்லாத்தையுமே சுமி அழிச்சிட்டாங்க. காரணம், நான் போய் அங்கே உட்கார்ந்தது என் செய்வன எஃபெக்ட் சுமிக்கும் ஏறிடுச்சு. அதனால தான் அந்த பூரா அழிக்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருச்சு. இது வரைக்கும் நடக்காதது ஒன்னே ஒன்று இதுதான். எவ்வளவுதான் எனக்கும் சுமிக்கு சண்டை இருந்தாலும் என் கூட சேர்ந்து டூயட் வீடியோ போடுனா வந்து போடுவாங்க, பிரைவேட்லாம் போட மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்களா, என் வீடியோவே அழிக்கிற அளவுக்கு அவங்க மனசுக்குள்ள ஏதோ அவ மேலேயும் ஒரு செய்வன சக்தியை இவ ஏவி விட்டுருக்கான்னு நினைக்கிறேன். நான் ஒன்று சொல்லவா சூர்யா, உனக்கு தேவை காசு பணம், அதை சம்பாதிக்கிறியா? நானே உனக்கு தர்றேன், வீடு வாங்கி தர்றேன், உனக்கு இன்னும் என்னென்ன வேணும், உன்னை நகையால் போட்டு அழகு பார்க்குறேன். ஆனால் எனக்குன்னு சொல்லி இருக்கிற என் குடும்பத்து கூட கொஞ்ச நேரம் செலவு பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடு. இன்னைக்கு கூட ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு அவ்வளோ தூரம் ஆசையாக இருக்குது, என் குடும்பத்தோட போகணும், என் பேரன் கூட விளையாடணும், அவங்களுக்கு ஏதாவது நல்லது பொழுது வாங்கி கொடுக்கணும்னு. ஆனால் காலையிலே இவ ஒரே வார்த்தை சொல்லிட்டா, நீ இன்னைக்கு முந்தா நாள் தான் போயிட்டு வந்திருக்க, இப்போ வரைக்கும் போன டிசம்பர் 31லேருந்து இப்போ வரைக்கும் 3 தடவை தான் போனேன். ஆனால் போன தடவை வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி இன்னைக்கு போகிறேன்னு சொல்லி தவிக்கிட்டு இருக்க. இது நீ போகவே கூடாது, உனக்கு நான் எச்சரிக்கிறேன். அப்படி நீ போனேன்னா நான் என்ன பண்ணுவேங்கிறத நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை உனக்கு வந்து நான் 7:30 கூட்டிடுவேன். பழைய சூர்யா நான் கிடையாது, நான் ஒரு 7:30 பிடிச்ச சூர்யா. என்கிட்ட தேவையில்லாமல் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி போகக்கூடாது. வீடியோ கூட இப்போ என்ன சொன்னா, இங்கேயே உட்காந்து போடு அப்படின்னு சொல்லி அங்கே சூர்யா வீட்டில் உட்காந்தா போட சொன்னான். நான் கிளம்புறேன், எனக்கு அங்கே உட்காந்து பேசினா எனக்கு மைண்டுக்குள்ளே என்னென்னமோ ஆகுது, என்னால் ஃப்ரீயாக பேச முடியல. நான் வீடியோ போடுறதா இருந்தால் இனிமேல் எங்கள் அம்மா வீட்டில் தான் போடுவேன், லைவு எங்கள் அம்மா வீட்டில் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கேன். ஆக என் குடும்பத்தை விட்டும் பிரிச்சாச்சு, உனக்காக எல்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டேன், உன் காலடியே சரணம்னு கிடக்கிறேன். அப்படி இருந்தும் என் குடும்பத்தை ஏன் இவ்வளோ தூரம் நீ ஆட்டி வச்சு கூத்து பார்க்குற? நான் கேட்குறேன், உனக்கு என்னதான் தேவை? தேவைகளை நிறைவேற்றுற வரைக்கும் நீ போக மாட்டேன்னா என் உசுறு இருக்கிற வரைக்கும் அப்புறம் நான் இங்கே தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை. என் குடும்பத்தோட வாழணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? என் சுமிக்கு என் கூட வாழணுங்கிற ஆசை இருக்காதா? என் குடும்பம் உனக்கு என்ன பாவம் பண்ணுச்சு? நாங்களும் வாழ்க்கையில் சரி இப்போ சேர்ந்துடலாம், நாளைக்கு சேர்ந்துடலாம், நாளைக்கு வந்து என் பேரனை பார்த்துடலாம், என் மகனுக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்சு வச்சிடலாம்னு சொல்லி பார்த்தா, இந்த மீடியா கேம் சொன்னா பாருங்க, அந்த மாதிரி எனக்கு வேணா காரியம் நடக்கும் போல, காக்காக்கி சோறு வைப்பாங்க போல, என் வீட்டுக்குள்ள எதுவும் நல்ல காரியம் நடக்காது போல. அந்த அளவுக்கு என்னைய போட்டு ஆட்டி வச்சு குரங்காட்டமாக ஆட்டுறா. நானும் வந்து என்னுடைய ஆதங்கத்தை எல்லாம் சொல்லிட்டு எப்படியாவது கிளம்பி போயிடலாம், எப்படியாவது நம்ம குடும்பத்தோட சேர்ந்துடலாம்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த வாய்ப்பை ஆண்டவன் இப்போதைக்கு கொடுக்க மாட்டான் போல தெரியுது. ஜோசிக்காரர் சொன்னதை கேட்கும்போது எனக்கு மனசு ரொம்ப இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு தான் கஷ்டமாகுது. கண்டிப்பாக அவள் வந்து உங்களுக்கு விசுவாசமாகவே இருக்க மாட்டா. அவள் கூட புருஷன் கூட சேர்ந்து தான் அவள் இவ்வளவு சதித்திட்டம் பண்ணுறா. கண்டிப்பாக அவள் நீங்கள் இலுப்பூரில் வீடு வாங்கி கொடுத்தாலோ திருப்பூரில் வாங்கி கொடுத்தாலோ வாங்க மாட்டா. அவள் கண்டிப்பாக தாராபுரத்தில் அவள் புருஷன் அங்கே எப்படி ஹாஸ்டலில் அவங்க படிக்கிறாங்களோ அதே ஊரில் நீங்கள் ஏற்கனவே பார்த்து வச்சிங்க பார்த்தீங்களா, ஒரு ரியல் எஸ்டேட்டில் ஒரு இடம், அதே இடத்த வாங்கி அங்கேயே வீடு கட்டி அங்கேயே பாலவிநாயகத்தோடு தான் அவள் குடும்பம் நடத்துவா. இது வந்து எழுதப்படாத விதி.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் முடிச்சிட்டார். சரி, அப்படியாவது போய் தொலையட்டும், என் வாழ்க்கை நிம்மதியாக இருக்குமா சாமி அப்படின்னு சொல்லி கேட்டால் விட மாட்டாங்க. அதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அவள் அங்கே இருந்துக்கிட்டே உங்களை வந்து ஆட்டி வைப்பா, உங்களுக்கு ஃபோனை போடுவா. நீங்கள் உங்கள் பொண்டாட்டி கூட சேர்ந்து ஏதாவது வீடியோ போடுவீங்க. இப்போ எப்படி இங்கே உட்காந்துக்கிட்டு விழாக்கு, இந்த ஊட்டிக்கு போய் விழாக்கு, கொடைக்கானலுக்கு போகிறீங்க, குற்றாலம் போகிறீங்க, இந்த மாதிரிலாம் போகிறீங்கல்ல சூர்யா கூட. இதே மாதிரி நீங்கள் சுமி கூடையும் சூர்யா தாராபுரம் போய் புருஷன் கூட செட்டில் ஆனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊட்டி, கொடைக்கானல், குற்றாலம்னு போனால் வீடியோ எடுப்பீங்க, விழாக்கு போடுவீங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் அடிப்பான். நான் இல்லைன்னாலும் உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து நீங்கள் வந்து சந்தோஷமா இருக்கக்கூடாது, நீ பிரிஞ்சுதான் இருக்கணும்னு சொல்லி உங்களை ஆட்டி வைப்பா, பாடா படுத்துவா. இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அவள் உங்க கூட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி உங்களை கடைசி வரைக்கும் நிம்மதியாகவே வாழ விட மாட்டா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி, இது எத்தனை வருஷம் நடக்கும் சாமின்னு கேட்டேன். முதல் 2.5 வருஷம் ரொம்ப உக்கிரமா இருக்கும். யாருக்கு? சூர்யாவோட 7.5 சனிக்கு ஃபர்ஸ்ட் 2.5 வருஷம் ரொம்ப உக்கிரமா இருக்கும். அதுல உங்களுக்கு உயிர் போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதையும் தப்பிச்சிட்டிங்கன்னா ரெண்டாவது அந்த மிடிலு அந்த 2.5 வருஷம் ஓரளவுக்கு நீங்க உங்க குடும்பத்தோட வாழ்றதுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கும், இன்னும் 2 வருஷத்துக்கு அச்சுவுக்கு கல்யாணம் இதுங்கிறதெல்லாம் நடக்காதான். 2.5 வருஷம் இவளுக்கு கல்யாணம். ஏன்னா இவ கூட இருக்கிறதுனால இவளுடைய 7.5 உங்களுக்கும் ஒட்டி இருக்கு. அதனால உங்க பிள்ளைக்கும் அது வந்து பாதிப்பை உண்டு பண்ணும். அதனால இன்னும் அடுத்த 2.5 வருஷத்துக்கு உங்க பையனுக்கு கல்யாணம் நடக்காது. அது கரெக்டா இவ 2.5 வருஷம் கழிச்சு விலக உங்க மகனுக்கு 2027 கல்யாணம் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த கடைசி 2.5 வருஷம் என்னை ரொம்ப பாடா படுத்துவாளாம். ஆக எனக்கு அடுத்து இவளுக்கு 7.5 சனி முடிகிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை இருக்குன்னு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் உங்க குடும்பத்தோட போய் நீங்க சேர்ந்துருவீங்க. இவன் நினைச்சாலும் உங்ககிட்ட வர முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி இவளை போட்டு பாட்டிலில் மூடி வைக்கிற அளவுக்கு இவளை வந்து அடக்கிடலாம், இவளுடைய அந்த செய்வன சக்தியை பூரா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நான் வெயிட் பண்ணுறேன். என் வாழ்க்கையில் நல்லது நினைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லா பேரும் எனக்காக ஆண்டவங்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. நம்ம சிக்காண்ணானுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவர் அவர் குடும்பத்தோட போய் சுமி கூட சேரணும், அவர் வாழ்க்கையில் இன்னமும் செகண்ட் இன்னிங்ஸ் விளையாடணும், எதிர்காலம் அவருக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. கண்டிப்பாக நீங்கள் வேண்டிக்கிறீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதை தவிர்த்து இன்னொன்று சொல்லிக்கிறேன், சூர்யாவுடைய பையனுக்கும் அந்த கன்னிராசிங்கிறதுனால அவனாலையும் எனக்கு சில பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் அம்மாவும் பிள்ளையுமா சேர்ந்தே ஏதாவது எனக்கு எதிராக பயங்கரமான சதிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. நான் கவனமாக இருந்துக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனை என்னைய கண்டிப்பாக காப்பாற்றுங்கிற நம்பிக்கை இருக்குது. என் தங்கச்சிகள்கிட்ட என் உயிரையே நான் ஒப்படைக்கிறேன்.
நீங்கள் தான் என் மாப்பிள்ளைகிட்ட சொன்னால் கூட எப்படியோ போனால் போயிட்டு போறாருன்னு சொல்லி என்னை கலட்டி விட்டுருவாங்க. ஆனால் என் தங்கச்சிங்க எனக்காக நீங்கள் அன்றாடம் போய் சர்ச்சிலையும் கோவில்கள்லையும் மசூதிகள்லையும் அண்ணே நல்லா இருக்கணும், அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், அவர் குடும்பத்தோடு அவர் போய் சேரணும்னு வேண்டுதல் வச்சுக்கோங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, கடவுள்கிட்ட நீங்கள் துவா பண்ணுங்க. ஓகேவா? அப்போத்தான் நான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் முழுசாக ஒரு அண்ணனாக இருப்பேன். நன்றி மக்களே.